இருக்காரு. பாஜக உட்பட அனைத்து கட்சிகளுமே சட்டமன்றத்தில் பதினாறு முறையாக ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம். இவர் மத்திய உள்துறை இணை அமைச்சர்ன்றதுனால இவர்கிட்ட அந்த கோரிக்கை சம்பந்தமா நீங்க ஏதாவது மெமரண்டம் கொடுத்துருக்கீங்களா? இது வலியுறுத்துறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, இதை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அதற்கான மெமரண்டம் அரசின் சார்பாக கோப்பு அங்கே போயிருக்குது. அதனால் மத்திய அரசு அதை பரிசீலனை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த முறை அந்த கோப்பானது இந்த அந்த அந்த மனுவானது ஒரு இடத்துல கொடுக்கப்படவில்லை.
இல்லை சார், கோப்பு போனாலும் ஒரு சில நேரத்தில் எங்க ஃபைல் இருக்குன்ற ஒரு விஷயம் குழப்பம் நீடிக்கும். இப்போ மத்திய அவர் அமைச்சரே நேரடியாக வரும்போது இதற்கான கோரிக்கைகள் நீங்க அவர்கிட்ட முன்வைத்திருக்கலாமே.
இதில் இது நேர நேரடியாக இது வந்து மத்திய அரசினுடைய ஆய்வில் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி ஏற்கனவே ஆய்வில் இருக்கின்ற ஒரு காரணத்தினால மீண்டும் அதை இங்கே வலியுறுத்துவதற்கான அவசியம் ஏற்படவில்லை.
இல்லை, அவர்கிட்ட நினைவு அவர்கிட்ட ஏதாவது சொல்லலாம்ல அதை பத்தி?
இல்லை, அதற்கான அவசியம் இங்கே ஏற்படலை.
இந்த ஆட்சி முடியறதுக்குள்ள மாநில அந்தஸ்து,
இங்கே அதாவது இங்கே இந்த நேரத்தில் ஆல்ரெடி அங்கே கோப்பு மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டு அது மத்திய அரசுடைய பரிசீலனை இருக்கின்ற காரணத்தினால் இங்கு அவரிடம் அந்த கோரிக்கை வைப்பதற்கான அவசியம் ஏற்படவில்லை.
தேர்தலுக்குள்ள மாநில அந்தஸ்து கிடைத்துவிடும் புதுச்சேரிக்கு.
புரியல.
இந்த தேர்தலுக்குள்ள புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடைத்துவிடும்.
உரிய நேரத்தில் உரிய அறிவிப்பை மத்திய அரசாங்கம் அறிவிக்கும்.
ஓகே.